ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, என்ன மாதிரி வீட்டு வேலைக்கு வரவங்க இங்கே எப்படி வேலை செய்கிறாங்க என்னன்ட்டு நான் நிறைய ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த வீடியோ வந்து பார்ட் 1 தான். இனிமேல் நிறைய வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேலைக்கு வராங்க இல்லையா, அது வந்து ஒரு 2-3 வகை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து என்னென்னா, நம்ம அங்கேருந்து வேலைக்கு ஒரு ஏஜென்ட் மூலியமாவோ இல்லை தெரிஞ்சவங்க மூலியமாக வரோன்னா ஒரு 2 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ், 2 வருஷம் வந்து வெளி உலகமே கிடையாது. அந்த இட்டுன்னு வந்து விட்றாங்க பாரு அந்த வீடு, அந்த வீடு மட்டும்தான், வெளியே எங்கேயுமே போக முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, அதே மாதிரி ஏஜென்ட் மூலியமாவோ தெரிஞ்சவங்க மூலியமாக வந்தால் கூட வந்து 2 வருஷத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் லீவு கேட்டுன்னு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே கேட்டுருவாங்க, ஏஜென்ட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் லீவு கொடுக்கணும், நான் வெளியே போவேன்னு சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக வந்து ஃபேமிலி மிஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. என்னென்னா, இப்போ வந்து வெளியே போகிறாங்கன்னா சும்மா போக மாட்டாங்க. அங்கே வந்து அவங்க ஃபேமிலியில் யாராச்சும் இருப்பாங்க, அக்கா, தங்கச்சி, அண்ணன், இல்லை அவங்களுடைய புருஷன், அந்த மாதிரி யாராச்சும் அவங்க சொந்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அவங்கள போய் பார்த்துட்டு வரும்போதோ இல்லை அவங்களும் பார்த்துட்டு வருவாங்க, சொந்தக்காரங்களை பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக வந்து இந்த நாட்டில் சாப்பாடு ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நம்ம சாப்பாடு இங்கே செட் ஆகாது. வெளியே போகும்போது வந்து நம்ம இந்தியா கடை இருக்கும். அங்கே வந்து இட்லி, தோசை, பொங்கல், பூரி என்ன கேட்குறோமோ நம்ம ஊர் பிரியாணி எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட்டு வரலாம். இது வந்து ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். அதிகமாக மிஸ் பண்ணுற மாதிரி இருக்காது நம்ம ஊரை. மூணாவது வந்து என்னென்னா, ஃபேமிலியோட வந்து இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலைக்கு வரவங்களா இருந்தால் கூட ஃபேமிலியோட இங்கே வந்து ரூம் எடுத்து அவங்க அது தனி விசா, அதுக்கு விசாவுக்கு வந்து காசு அதிகம், அந்த மாதிரி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்படின்னா, நானும் என் ஃப்ரெண்டு 3 பேர், நாங்கள் எப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அதுதான், 2 வருஷத்துக்கு வந்து வெளியே போக மாட்டோம். இந்த வீட்டில் மட்டும் தான் லீவுக்கு எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருக்கிற எங்களுக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் வெளியே கூட்டின்னு போவாங்க. எங்கே கூட்டின்னு போவாங்கன்னா, அவங்க வந்து ஒரு சூப்பர் மாலுக்கு போகிறாங்கன்னா அப்போ அவங்க கூட்டின்னு போவாங்க. அவங்க வந்து ஒரு பார்க்குக்கு போகிறாங்கன்னா எங்களை கூட்டின்னு போவாங்க. அதுவும் எப்பயாச்சும் ஒருக்கா தான். அப்போ இன்றைக்கி வந்து எங்களை என்ன பண்ணாங்க, எங்கள் 3 பேரையும் நாங்கள் வீட்டில் வேலை செஞ்சுட்டு வந்து எங்கள் 3 பேரும் கிளம்புங்கனாங்க. கிளம்புனோடனே எங்களுக்கு செம்ம சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கே போகிறோன்னு சொல்லலை, சரி கிளம்புனா வெளியே தானே கூட்டின்னு போவாங்கன்ட்டு 3 பேருமே அவசர அவசரமாக கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ரொம்ப நாளாக அடாசில் வச்சு இந்த வெள்ளை ஃபேண்டெல்லாம் எடுத்து போட்டுன்னு நல்லா நானும் புது ட்ரெஸ் போட்டுக்கின்னு இவளுக்கு எல்லாருமே ரெடி ஆகிட்டாளுங்க. இதில் ஏன் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் சிரிச்சுன்னே இருப்பது காரணம் என்னென்னா, இது இருக்கா பற்றி என்ன பண்ணா தெரியுமா, மேடம் வந்து லாஸ்ட் நேரத்தில் கொஞ்சம் ஒரு அவங்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போது எங்களுக்கு கிளம்ப சொன்னாங்க. அப்படியே நாங்கள் போய் அவசர அவசரமாக கிளம்பிட்டோம். இவ அவ்வளோ அவசரத்தில் கூட லிப்டிக்கு போட்டா ஃப்ரெண்ட்ஸ், கண்ணில் என்னவோ போட்டா, மைக்கெல்லாம் போட்டுன்னு அவள் பயங்கரமாக ரெடி ஆனா. அது என்ன ஆயிடுச்சுன்னா, அவ்வளோ ரெடி ஆகிட்டு வந்து இங்கே வந்து பாத்ரூம் கழுவி விட்டாங்க பாரு, அதை நினச்சி தான் எங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு. நாங்கள் இங்கே வந்ததை நினச்சி நிஜமாலுமே சொல்கிறோம், ஒரு சின்ன கஷ்டம் கூட எங்களுக்கு இல்லவே இல்லை. ஃபுல்லாகவே அங்கே போனதுலேருந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வர வரைக்கும் நாங்கள் சிரிச்சுன்னு தான் அந்த எண்ணத்தை நினச்சி சிரிச்சுன்னா, என்னடி நம்ம என்னடி நினச்சின்னு வந்தோம், இங்கே என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சின்னு. ஆனால் கஷ்டத்துலேயும் சிரிக்கும் நம்பர் அந்த மாதிரி தான் சிரிச்சுன்னு வந்தோம். புது வீடு கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ஓனரோடைய அவங்க அம்மா வீடுன்னு நினைக்கிறேன், அவங்க அம்மா வீடு தான். அங்கே போயிட்டு எங்களை க்ளீன் பண்ண, புது வீடு கட்டினதால அந்த வீடெல்லாம் எங்களை க்ளீன் பண்ண வச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் எடுத்து போட்டு பெருக்கிட்டு கண்ணாடி எல்லாம் தொடச்சிட்டு எல்லாமே பண்ணோம். நாங்களே தான் பண்ணோமே. ஜன்னலெல்லாம் ப்ரஷ் பண்ணியிருந்தோம் பாரு. அப்போ அந்த வழியில் ஒரு அக்கா வந்து குப்பை கொட்டிட்டு போனாங்க. வாய் சும்மா இல்லாமல் அவங்களையும் கூப்பிட்டாக்கா நீங்கள் என்ன ஊருன்னு கேட்டேன்னா அவங்க வந்து நேபாளின்னு சொல்லி சொன்னாங்களா. அவங்ககிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வேற இவளுங்க வேற என்னை திட்டினே இருந்தாளுங்க. ஏ வந்து உன் பேசு வீடியோ எடுத்தேன்னா அப்போ உன் பேச வந்து காட்டுறியாண்டி எங்களை மட்டும் எடுக்கிறேன்னு சொன்னான். ஏ இருடி, நான் ஊரில் போய் தான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடலான்னு இருக்கேன், திட்டாதுங்கடின்னதுக்கப்புறம் அப்புறம் அவளுக்கு சமாதானம் ஆகிட்டாளுங்க. ஏன்னா அவளுங்க வந்து ரீல்ஸு டிக்டாக் அது மாதிரி ரீல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதனால நான் வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க ஃபேஸ்லாம் ஆல்ரெடி காட்டுறாங்க சோசியல் மீடியாவில். அதனால் எனக்கு ஃபேஸ் காட்டுறதுல அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன நீ ஏன்டி வரல அப்படின்னு மட்டும் என்ன திட்டினாலுங்க. அவங்க சமாதானப்படுத்திட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பெருக்கி க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அப்புறமா ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டோம். உட்காந்து அப்புறம் அங்கே ஒய்ஃபை கொடுத்தாங்க. கொஞ்ச நேரம் செல்லெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க அவங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் உட்காந்து பேசின்னு இருந்தாங்க பார்த்தியா. அவங்க பேசி முடிச்சுட்டு நாங்கள் வேலை முடிச்சதுக்கப்புறம் எங்களை கூட்டின்னு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில் நான் பார்ட் 1ல் போடுற வீடியோ. பார்ட் 2ல் என்ன பண்ண போகிறேன்னா, என்னென்ன வேலைக்கு வந்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்கோ, எவ்வளோ நல்லது நல்ல விஷயம், இது எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணுறேன். சமைக்கிற வேலைக்கு வரலாமா, குழந்தைய பார்த்துக்கிற வேலைக்கு வரலாமா, இதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.